Praise the Lord. Subscribers யாவருக்கும் வணக்கம். நண்பர்களே, அக்ரி டாக்டர் ராஜகுமார் எழுதிய இது நம்ம வேளாண்மை புத்தக வெளியீடும் கோட்டாக் லைஃப் காப்பீடு விழாவும் அருள்வாழ்வு மையம் ஆயர் இல்லம் நாகர்கோவிலில் சிறப்பாக நடைபெற்றது. உறுதிமொழி,
நமது தேசிய குடும்பத்தில் இந்தியர் அனைவரும் எனது சகோதர சகோதரிகள். அவர்களது நலத்திலும் நல்வாழ்விலும் எனது மகிழ்ச்சி நிறைந்திருக்கிறது.
வரவேற்புரை, சான்றிதழ் வழங்குதல், செயலர் அறிக்கை,
பொறுப்பை வேறொரு நபருக்கு மாற்றி கொடுக்கும்படி கேட்டுக்கொண்டுள்ளார். அதன் அடிப்படையில் நமது Green Agri Club of India அறக்கட்டளை
புத்தக வெளியீடு,
என்ன இந்த புக்குகள் வெளியாகுதுன்னா அவருடைய சார்பில் அவரோட மகன் அபிஜித் விரிபா சென்னையில் இருந்துட்டு எனக்கு இந்த ஏபிசிடி தெரியாது, கம்ப்யூட்டர் நாலேஜ் தான் கிடையாது. இந்த அப்படியே அதை டைப் பண்ணி என்ன அனுப்பி கொடுத்தா அதுக்கு அட்டையெல்லாம் போட்டு வடிவம் கொடுத்து அதை எல்லாம் ஒரு புக்காட்டு வெளிவருவதற்கு துணை புரிந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால்
நூல் நிறையாண்மை,
ரசாயன உரங்கள். ஆனால் அந்த ரசாயன உரங்கள் இன்றைக்கு பார்த்தீர்கள் என்றால் மிக வேதனையான ஒன்றாக இருப்பது பல்வேறு நோய்களை உருவாக்குகின்ற ஒரு காரணிகளாக உள்ளன. இதனையெல்லாம் நன்கு அறிந்தவர் தான் நம்முடைய டாக்டர் ராஜ்குமார் சார் அவர்கள். அதாவது நீங்கள் அந்த நூலை இந்த நூலை படிக்கும் பொழுது தெரியும், பல்வேறு விதமான பொருட்கள், அதாவது குறிப்பாக இயற்கை விவசாயம் சார்ந்த வேளாண்மை சார்ந்த பொருட்களை எப்படி தயாரிப்பது என்பது பற்றி இங்கே தெளிவாக தந்துள்ளார்கள்.
நூல் வெளியீடு திரு ரவீந்திரன், நூல் அறிமுகம் மிஸ்டர் லூயிசன்,
இதில் வந்து நம்ம வந்து பயோ ஃபெர்டிலைசர், உயிரியல் உரங்கள், உயிரியல் உரங்கள் என்னெல்லாம் நம்ம அந்த எந்த தாவரங்களுக்கும் தேவையான உயிரியல் உரம் உரங்கள், தழைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து, இவையெல்லாம் எந்த உரத்தில் எந்த எந்த இதில் இருக்குது அப்படின்னு சொல்லி அது எந்த அளவு போட வேண்டும் என்று அருமையாக.
விருது பெறுதல் டாக்டர் சுதாமணி, துவக்க உரை மிஸ்டர் ஜோசப் பிஎஸ்என்எல்.
இன்று நிறைய பேருக்கு தெரியல. கிட்டத்தட்ட இன்றைக்கு கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் பார்த்தீங்கன்னா காப்பீடு பண்ணவங்க ரொம்ப குறைவு, ஒரு முப்பது பர்சன்டேஜ் என்று தான் கணக்கீட்டில் சொல்லப்படுகிறது. அதே போல் அந்த நூறு வயசுக்கு மேலே உள்ளது சமீபத்தில் ஒரு பத்திரிகையில் பார்த்தேன், நூற்றி இருபத்தி ஒரு பேர் ஏதோ இருக்கிறதாட்டு பத்திரிகையில் சொன்னாங்க. நூறு வயசுக்கு மேலே இருக்கக்கூடியவங்க. என்னோட பைபிளில் சொல்லப்படுகிறது, ஒருவருடைய ஆயுள் காலம் எழுபது வயசு, ரொம்ப பலமாக இருந்தாங்கன்னா எண்பது வயசு அப்படின்னு சொல்லி விவிலியத்தில் சொல்லப்படுகின்றது. ஆனால் நாம் அந்த காப்பீடு விஷயத்தை பொறுத்தளவில் பலருக்கு பரவலாக்கம் செய்ய வேண்டும். அது நம்முடைய மிகப்பெரிய கடமை. அந்த கடமையில் நாம் வந்து இன்று இயற்கையை நேசித்துக் கொண்டிருக்கின்ற நாம் அந்த பாதுகாப்பு விஷயத்தையும் நம்மளோட உடல் சார்ந்த பாதுகாப்பு, அதே போல் வாகன பாதுகாப்பு, அதே போல் டேம் ஆஃப் பாலிசி இருக்குது. இந்த நிறைய பேருக்கு இன்னைக்கு ரெண்டாயிரத்துக்கு மேலே வந்து பென்ஷன் கிடையாது. ரெண்டாயிரத்துக்கு மேலே எந்த டிபார்ட்மெண்ட்லேயும் பென்ஷன் கிடையாது. அப்போ அது பென்ஷன் பிளான்லாம் இருக்குது. இவ்வளோ அமௌண்ட் நம்ம கட்டினோம்னா அந்த அமௌண்ட் தான் நமக்கு வந்து மா மாதந்தோறும் பென்ஷன் தொகை கிடைக்கும்.
தலைமை உரை அக்ரி டாக்டர் ராஜ்குமார்.
பிறந்தநாள் பரிசுகளை வழங்கி சிறப்புரையாற்ற இருக்கிறார்கள். அதாவது ஜெர்மனி நாடு இந்த உலகத்தில் ரெண்டு முக்கிய ஆட்களை பெரிய வீராதி வீரர்களாக சூராதி சூரர்களாக பேசுவாங்க. ஒன்று அலெக்சாண்டர் the great, ஒன்று நெப்போலியன் த போனபார்ட், இன்னொன்று அடால்ஃப் ஹிட்லர், பெரிய சர்வாதிகாரி. ஜெர்மன் நாட்டில் இந்த ஹிட்லர் வந்து பெரிய சர்வாதிகார கோல வச்சு கொண்டிருந்த காலத்தில் அவ எல்லாம் அவருக்கு அவருக்கு ஒரு அசைவு இல்லாமல் எந்த அணுவும் அசையாது. அப்படிப்பட்ட ஒரு பெரிய சூழ்நிலையில் அடால்ஃப் ஹிட்லர் அந்த ஒரு பெரிய ஆட்சியை நடத்தி கொண்டிருந்தார். எல்லாரும் அரண்டு போய் நடுங்கி நிற்கக்கூடிய காலம். அப்போ அந்த நாட்டில் ஒரு மனநல மருத்துவமனை திறப்பு விழா, பெரிய பிரம்மாண்டம் தேசிய அளவில் உள்ள ஒரு மனநலை மன அந்த நல மருத்துவமனைக்கு திறப்பு விழா, பைத்தியக்காரர்களுக்கு ஒரு ஆஸ்பத்திரி. இவரை திறப்பு விழாவுக்கு இவரை சீஃப் கெஸ்ட். அப்போ எல்லாட்டும் என்ன செட் பண்ணி வச்சுருந்தாங்கன்னா, அவர் ஹிட்லர் வந்து முன்னால் போயிட்டுருப்பார் ரிப்பன் கட் பண்ணதுக்கு. எல்லாரும் ஹிட்லர் வாழ்க ஹிட்லர் வாழ்கன்னு சொல்லணும்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் ட்ரைனிங் கொடுத்தே வச்சுருக்கிறாங்க. அப்போ அப்படியே கொடுத்துட்டு இவர் ஹிட்லர் வந்துட்டார். வாசலில் வந்துருந்தே பெரிய ஒரு பேரணி மாதிரி துவங்கி ஹிட்லர் போகிறாரு. எல்லாருமே சத்தம் போட்டு ஹிட்லர் வாழ்க ஹிட்லர் வாழ்க ஹிட்லர் வாழ்கன்னு சொல்லிகிட்டே போகிறாங்க. அப்போ அதுக்கு நிறைய மெய்க்காப்பாளர்கள் போர்ப்படை தளபதிகள்லாம் போயிட்டுருப்பாங்க. இப்போ ஹிட்லர் இப்படி போயிட்டு நடந்துட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் ஒருத்தர் வந்து சும்மா அப்படியே போனார். ஹாயே சத்தம் கட்டாம போனார். போனது எல்லாம் தட்டி தட்டி ஹோய் ஹிட்லர் ஹிட்லர் வாழ்கன்னு சொல்லுங்க சொல்லுங்கன்னு தட்டினாங்க. அவரப்பா அசையலை. பின்ன நல்லா ஃபோர்ஸ் பண்ணி நீங்கள் சொல்லி தான் ஆகணும்னு நினச்சாங்க. அவர் என்ன, நான் பைத்தியாரம் இல்லை, நான் இந்த மென்டல் டாக்டர் ஆகும், இந்த பேஷண்ட்டுக்கெல்லாம் ட்ரீட்மெண்ட் கூடிய டாக்டர், எனக்கு இப்படி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொன்னார். எதுக்கு சொல்ல வரேன்னு கேட்டால், நம்ம இங்கே இருக்கக்கூடிய ஆட்களை எல்லாம் ராங் சைடில் நம்ம மோட்டிவேட் பண்ணி கொண்டு போகிற அவசியம் இங்கே தேவையில்லை. எல்லாம் அவரவருக்குள்ள சுயமரியாதை, அவர்களோட சுதந்திரங்கள் பறிபோகாமல் எல்லா காரியத்தையும் நம்ம நியாயமான முறையில் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதுதான் நம்முடைய நோக்கம்.
பிறந்த நாள் மிஸ்ஸஸ் பிரேமாஜா. பேருரை Shrimati Tamilselvi, chief agency partner.
உங்களுக்காக தான் நான் இங்கே வந்து வீடை மாறி இங்கே வந்து நான் வேலைக்கு வர்றதுனால இங்கே வர முடியாமல் இருக்கு. அப்பா அம்மா அங்கே இருந்துட்டு இங்கே வரணுன்னா யோசிப்பாங்க. இயற்கையோடு அவங்க உட்காந்து என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால தான் நான் அங்கேருந்து தினமும் வந்துட்டு இருக்கிறேன்.
நான் இந்த கோட்டக்கில் அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா என்னுடைய லைஃப் வந்து சோசியல் ஒர்க் ட்ரஸ்ட்டில் சமூக சேவை தொண்டு நிறுவனத்தில் தான் நான் வேலை செஞ்சேன். அறிவொளி இயக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னுடைய பேர் வந்து தமிழ்ச்செல்வி, கிராமத்துலேருந்து வர்றேன். திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கிறங்கிறனால வள்ளியூருங்கிறது ஒரு சென்டர் பிளேஸ், திருநெல்வேலி டு கன்னியாகுமரி வந்து சென்டர் பிளேஸுங்கிறதுனால என்ன இங்கே மாற்றினாங்க, டெவலப் பண்ணணும். ஸோ இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா யாருமே அறிமுகமாகாத பேசுகிறேன். ஏன்னா ஒரு சில சார் தெரியும், இங்கே இருக்கிறவங்கள நான் பார்த்துருக்கிறேன், ரெண்டு மூணு பேரை பேசியிருக்கிறேன். ஆனால் அவங்க நேமெல்லாம் மறந்துருச்சு, பார்த்துட்டு இங்கே வந்த பிறகு தான் தெரியுது. இதில் என்ன அப்படின்னா உங்களுக்கு சார் காப்பீடை பற்றி தெளிவாக சொன்னாங்க. காப்பீடு வந்து ஒரு முக்கியமான லைஃப், சமூக சேவைங்கிறது ஒரு முக்கியமானது. இன்னைக்கு சேவை மனப்பான்மையில் உள்ள உள்ள எல்லா அந்த காப்பீடு ஒரு வகையான சேவை. நான் ஒரு ஃபேமிலிக்கு நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நான் அந்த ஃபேமிலியை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக அந்த சேவிங்ஸை நான் கொடுக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ஃபேமிலியை ப்ரொடெக்ட் பண்ணுறாங்க. நான் இல்லை அப்படின்னா என் ஃபேமிலிக்கு ஒன் க்ரோ வந்து வீட்டுக்கு போகும். ஸோ வந்து இன்னைக்கு எனக்கு ஏதோ ஒன்று ஆயிடுச்சு அப்படின்னா ஒரு லட்ச ரூபாய் ஆக்சிடென்ட் கேஸில் கொடுப்பாங்க. அது இங்கே கவர்மெண்ட்டு கொடுக்கும். ராங்கான ஒரு ஆக்சிடென்ட் அப்படின்னு சொன்னால் கவர்மெண்ட்டு ஒரு லட்ச ரூபாய் கொடுக்கும். அது போதுமா சார் என் பிள்ளைங்களுக்கு? எனக்கு ரெண்டு பெண் குழந்தைங்க இருக்கிறாங்க. மூத்தது வந்து டென்த்து படிக்கிறா, சின்னது வந்து பார்த்திங்கன்னா ஃபிஃப்த்து படிக்கிறா, லேடி மேரேஜுங்கிறனால. ஸோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒரு வகையான சின்ன சேமிப்பு வந்து அந்த காப்பீடு வந்து நமக்கு போதுமா? ஃபேமிலிக்கு போதாது. என்னோட பேரில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கோடி ரூபாய் நான் கவரேஜ் வச்சுருக்கேன், நம்ம கோட்டக்கில் லைஃப்பில் வச்சுருக்கோம். ஸோ நான் எனக்கு ஏதோ ஒன்று ஆயிடுச்சு அப்படின்னா என்னோடய ஃபேமிலிக்கு அந்த ஒன் க்ரோ என்னுடைய நாமினி லீகல் பிரகாரமாக என்னுடைய கோட்டக் நிறுவனம், நம்முடைய கோட்டக் நிறுவனம் வந்து அந்த காப்பீடை அவங்களுக்கு கொடுப்பாங்க. அதை வச்சு அவங்க ஃபேமிலியை ரன் பண்ணுவாங்க.
சிறப்புரை டாக்டர் ஃபாதர் நித்ய சகாயம்.
ஒரு செய்தி இஸ்ரேலை பற்றி பார்க்கின்ற போது மிகப்பெரிய போர் ஈரான் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் நடந்து முடிந்த விஷயம் தெரியும். ஆனால் அங்கு பஞ்சம் இல்லை, அங்கு வறுமை இல்லை, அங்கு மக்கள் சாப்பாடு இல்லாமல் இருக்கல. எத்தனை கப்பல்கள் இங்கிருந்து வெளியே உள்ளே உணவுப் படலங்கள் கொண்டு போவதற்கு தடை ஏற்பட்டாலும் அங்கு சாப்பாடு பஞ்சம் ஏற்படலை. ஏனென்று சொன்னால் உணவு உற்பத்தியில் அவர்கள் தன்னிறைவு அடைந்திருக்கிறார்கள். பாலைவனத்தை பசுஞ்சோலையாக்கி அங்கு அவர்கள் தங்களுக்கும் தங்களுடைய நாட்டிற்கும் வெளிநாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்யக்கூடிய அளவுக்கு தன்னிறைவு அடைந்திருக்கிறார்கள். இப்போ உணவை அவர்கள் முதன்மையாக வைத்திருக்கிறார்கள். ரஷ்யாவை எடுத்துக்கோ, அமெரிக்காவை எடுத்துக்கோ, ஐரோப்பாவை எடுத்துக்கோ, எல்லா நாடுகளிலுமே உணவு தன்னிறைவு தான் முதலில் நடைபெற்றிருக்கிறது. அவர்கள் எச்சமாக விளைவித்ததை அவர்கள் அதை வியாபாரம் செய்வதற்கு மூன்றாம் உலக நாடுகள், வளர்ந்த நாடுகளை பயன்படுத்துகிறார்கள். அதை இங்கு வியாபாரம் செய்கின்ற போது இங்கு என்ன நடக்கிறது? நாம் பாரம்பரியமாக உற்பத்தி செய்த நெல்லை காணவில்லை, கிழங்கை காணவில்லை, பனையை காணவில்லை, நம்முடைய காய்கறிகளை காணவில்லை, கீரைகளை காணவில்லை. எல்லாம் இன்று ரசாயன மரம் அல்லது எல்லாம் வெளிநாட்டு மயமாக மாறி மாறிவிட்டது. இன்னைக்கு ஒரு பழக்கடைக்கு போனோம்னா அங்கே என்னதான் இருக்குது? அங்கே ஆப்பிள் இருக்கு, ஆரஞ்சு இருக்கு, திராட்சை இருக்கு, சாத்துக்குடி நாங்கள் இருக்கு இருக்குது. அது தவிர இன்னைக்கு பேரீட்சைகளுடைய வரவேறியாக இருக்கிறது. நம்முடைய நாட்டில் கொல்லாம்பழத்தை வச்சாலும் வாங்குறது ஆள் கிடையாது. நம்ம இங்கு இங்கு விளைகின்ற வாழைப்பழங்களுடைய வகைகள் ஆர்கானிக்கா இருக்கா, அது வேல்யூ ஆட் பண்ணி போகிறதா, சந்தைக்கு வருகிறதா என்று கேட்டால் இல்லை.
நமது மாம்பழங்கள் இங்குள்ள இங்கே இருக்கிற மாம்பழம் ஃபேமஸாக இருந்தது இப்போ, ஆனால் அது இல்லை இன்னைக்கு. இன்னைக்கு எல்லாமே நெட்டை குட்டை நெட்டை குட்டைன்னு எல்லாமே இன்னைக்கு வேற வேற ஊரில் போயிட்டு இருக்கு, நமக்கு தெரியும். அப்போ நீ தன்னிறைவு அடைய வேண்டும் என்று சொன்னால், நாம தன்னிறைவு அடைய வேண்டும் என்று சொன்னால் என்ன செய்யணும்? இந்த மண் எதை உற்பத்தி செய்யுமோ, இந்த மண் எதை தருகிறதோ அதை நீ உற்பத்தி செய்ய வேண்டும், அதை வளர்க்க வேண்டும். அப்படின்னா பணம் என்ற டாபிக் வரல, அதுக்குள்ளாடி பொருளாதாரம். முத்தாக பல்லாண்டு வாழ்வோம். ரெண்டாவது ஸ்டான்ஸா மட்டும் பாடுறேன், ஏன்னா உங்களுக்கு வார்த்தை மட்டும் கேளுங்க. கைப்பிடி மண்ணும் காலடி நிலமும் பயிரிடவே பயன்படுமே, சாலையில் நிழலும் காய்கனி மருந்தும் தரும் மரங்கள் நடுவோமே, வீட்டின் கழிவுகள் உரமாகும், இயற்கைக்கு அதுவே விருந்தாகும், மாடியும் மூலிகை வனமாகும், மனதுக்கு அதுவே மருந்தாகும், படிப்போம் இயற்கை ஞானம், உயிரியல் வீட்டு பாடம், உணவே மருந்து என்னும் நோயற்ற வாழ்வின் ராகம்.
நன்றி உரை. நன்றி, வணக்கம்.